திரு என்ற சொல்லுக்கு பின்னால் வல்லொற்று மிகும். இக்கு, இச்சு, இத்து, இப்பு வரும். இதுல ஒரு சின்ன செய்தியும் இருக்கிறது. ஒரு மனிதரை மரியாதையாக சொல்லும்போது திரு என்று சொல்லுகிறோம் அல்லவா? திரு ராமசாமி என்று அல்லது திரு குமாரசாமி என்று. அங்கே இக்கு போட்டு விட்டுறக்கூடாது, திருக்குமாரசாமின்னு. அது திரு புள்ளி வச்சு குமாரசாமி. அந்த திரு என்பது விரிவாக்கத்தோடு இருக்குது. இதையே ஒரு ஊர் பெயருக்கு வந்துன்னு வைங்க, கட்டாயம் போடணும். திருச்செந்தூர், செந்தூர் தான் ஊர் பெயர், ஊர் பெயர் செந்தூர். திருச்செந்தூர் என்று சொல்லும்போது இச்சு போடணும். பதி திருப்பதி, திருப்பதி என்று எழுத வேண்டும். பரங்குன்றம் திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம் இப்பு போடணும். திருச்சிராப்பள்ளி, அந்த ஊர் பெயர் சிராப்பள்ளி தான். அந்த ஊர் பெயர் பழைய காலத்து சிராப்பள்ளி. திரு சேர்த்து திருச்சிராப்பள்ளி, அப்ப இச்சு வரும், திருச்சிராப்பள்ளி. பிறகு திருச்சிராப்பள்ளி என்று சேர்த்து விட்டு அந்த ராப்பள்ளியை எடுத்துட்டாங்க, திருச்சி என்று மருவிவிட்டது. அது வேற இருக்கணும். திருச்சிராப்பள்ளி என்ற ஊரின் பெயர் தான் திருச்சி என்று மருவியது. சிராப்பள்ளி என்று தான் இருந்தது. அது கூட இப்ப நமக்கு முக்கியம் இல்லை. இந்த திரு என்று வருகிற போது அதற்கு பிறகு வல்லொற்று மிகுந்து வரும் என்பதுதான் மரபு.